ராமநாதபுரத்தில் உள்ள தாலுகா காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் மது அருந்திவிட்டு பொருட்களை உடைத்து சேதப்படுத்தினர். ராமநாதபுரத்தில் கடந்த பல ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி அலுவலகம் அக்கட்சியில் இருந்து விலகிச் சென்றவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காங்கிரஸ் கட்சி சொத்துக்கள் பாதுகாப்பு குழு தலைவர் கே வி தங்கபாலு மற்றும் இணைச் செயலாளர் நிதின் கும்பல்கர், ஒருங்கிணைப்பாளர் ராமசுப்பு, பொதுச் செயலாளர் செல்வம் ஆகியோர் ராமநாதபுரம் வருகை தந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதற்கான ஆவணங்களை பார்த்தனர். இந்த இடம் முழுமையாக காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமானது என்பதை உறுதி செய்து அந்த இடத்தில் முன்பு இருந்து தாலுகா காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை திறக்க ஆலோசனை கூறினர். இதனைத் தொடர்ந்து தாலுகா காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டு அலுவலகத்திற்கு தேவையான பொருட்கள் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று அதிகாலையில் மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து அலுவலகத்திற்குள் சென்று மது அருந்துவிட்டு அங்கிருந்த பொருட்களை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வழக்கம் போல அலுவலகத்திற்கு வந்தபொழுது பூட்டு உடைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. மாவட்ட பொருளாளர் ராஜாராம் பாண்டியன் தலைமையில் வந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்த உள்ளனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். ராமநாதபுரத்தில் தாலுகா காங்கிரஸ் கட்சி அலுவலகம் உடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த நோட்டை எங்கண்ணே? நோட்டை நோட்டை காணோண்ணே.